தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். புதிய பிரச்சனையில் சிக்கிய ஜான்பாண்டியன் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். புதிய பிரச்சனையில் சிக்கிய ஜான்பாண்டியன் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். தமிழக மக்கள் முன்னேற்ற கழக தலைவர் ஜான்பாண்டியன் தேவேந்திரகுல சமுதாயத்தின் முக்கியமான தலைவர்களில் இவர் ஒருவர். இவர் தற்பொழுது புதிய பிரச்சனையில் சிக்கியுள்ளார். தென்காசி மாவட்டம் பாளையங்கோட்டைக்கு அருகே இளஞ்சி அருகில் வாஞ்சி நகர். இந்த வாஞ்சி நகரில் காந்தி என்ற ஒரு அரசு ஊழியர் ஒரு சொந்த வீடு கட்டியுள்ளார். அந்த வீட்டை விற்க முயற்சி செய்துள்ளார். அப்பொழுது வரதராஜன் என்பவர் பத்தொன்பது லட்சம் ரூபாய் கொடுத்து அந்த வீட்டை வாங்க முன்வந்துள்ளார். ஒன்பது லட்சம் ரூபாய் கையில் ரொக்கமாக கொடுத்து விட்டார். பத்திரப்பதிவும் முடிந்தது. மீதி பத்து லட்சம் ரூபாய் வரதராஜன் தன்னுடைய மகன் வங்கி கணக்கிலிருந்து காசோலையாக காந்திக்கு கொடுத்தார். காந்தியோ காசோலை எனக்கு வேண்டாம், பணம் தாருங்கள் என்று கூறி காசோலையை வைத்துக் கொண்டார். பத்து லட்சம் ரூபாய் பணத்தை பணமாக ரொக்கமாக வரதராஜன் மகன் மாத்தியூ அவர்கள் கொண்டு போய் கொடுத்துள்ளார். ஆனால் அந்த வீடு ஏற்கனவே பத்திரம் முடிந்து விட்டது. தற்பொழுது அந்த கொடுத்த காசோலையை கேட்டுள்ளார். காசோலை எங்கு வைத்தேன் என்று தெரியவில்லை, தான் திருப்பி தருவதாக தேடி கண்டுபிடித்து தருவதாக கூறியுள்ளார். ஆனால் காந்தி அவர்கள் அந்த காசோலையை வங்கியில் போட்டு பணத்தை எடுக்க முயன்றுள்ளார். அவர் ஏற்கனவே பத்து லட்சம் ரூபாய் கொடுத்தாச்சு. காசோலையில இருந்த பத்து லட்சம் ரூபாயும் போட்டு இன்னொரு பத்து லட்ச ரூபாய் எடுத்துக்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு அவர் காசோலையை வங்கியில போட்டிருக்காப்புல. ஆனா வங்கியில வந்து அந்த வரதராஜன் மகன் பெயரில் வங்கி கணக்கில் பத்து லட்சம் ரூபாய் இல்லை என்று தெரிய வந்தது. காவல்துறையில் புகார் கொடுத்துள்ளார். அப்பொழுது காவல்துறையிடம் மாத்தி அவர்கள் விளக்கம் கொடுத்து விட்டார். தாங்கள் ஏற்கனவே பத்து லட்சம் ரூபாய் கொடுத்து அந்த வீட்டை ரொக்கம் முடித்து விட்டதாகவும் அந்த காசோலையானது திருப்பி தர வேண்டிய காசோலை தான் என்று தெளிவுபடுத்திவிட்டனர். கடைசியில் புகாரை வாங்கிவிட்டதாக கூறப்படுகிறது. தற்பொழுது அந்த வீட்டின் மதிப்பு ஒரு கோடி ரூபாய் போகிறது. ஆனால் பத்தொன்பது லட்சம் ரூபாய்க்கு தான் சில ஆண்டுகளுக்கு முன்பு பத்திரப்பதிவு முடிந்துள்ளது. தற்பொழுது அந்த வீடு ஒரு ஒரு கோடி ரூபாய் மதிப்புக்கு உயர்ந்துள்ளது. காந்தி அவர்கள் இந்த பிரச்சனையை தீர்த்து தருமாறு ஜான்பாண்டியன் அவர்களிடம் கூறியுள்ளார். ஜான்பாண்டியன் அவர்கள் அந்த வரதராஜன் வீட்டுக்கு சென்று அந்த குடும்பத்தினரை மிரட்டியுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த வீடு இனிமேல் எனக்குத்தான் சொந்தம், உடனடியாக வீட்டை காலி பண்ணவும் என்று ஜான்பாண்டியன் மிரட்டியுள்ளார். காவல்துறையில் வரதராஜன் குடும்பத்தினர் சிசிடிவி கேமரா காட்சிகளை சமர்ப்பித்து புகார் கொடுத்துள்ளனர். தற்பொழுது ஜான்பாண்டியன் மீது நடவடிக்கை எடுக்க சொல்லி கோரிக்கை வைத்துள்ளனர். ஒரு அரசியல் கட்சி தலைவர் அனைத்து சமூகத்துக்கும் பொதுவாக இருக்க வேண்டும், கட்ட பஞ்சாயத்தில் ஈடுபடக்கூடாது. தாங்கள் பத்தொன்பது லட்சம் ரூபாய் கொடுத்து அந்த வீட்டை வாங்கிவிட்டோம், ஐந்து ஆண்டுகள் ஆறு ஆண்டுகள் கழித்து அந்த வீட்டின் மதிப்பு உயர்ந்தவுடன் தற்பொழுது எங்களை மிரட்டுவதாக அவர்கள் புகார் கூறியுள்ளனர். ஜான் பாண்டியன் மீது காவல்துறையில் புகார் அளித்துள்ளனர். ஜான் பாண்டியன் தற்பொழுது புதிய சிக்கலில் மாட்டியுள்ளார்.